வணக்கம் எல்லாருக்கும் கேக்குதுல அஸ்வி முதல் முதல்ல வந்து டைரக்டர் அஞ்சல் பத்தி பேசினோம் இந்த படத்தை ரொம்ப போராடி எடுத்திருக்காரு அதுக்கு ஒரு கைதற்றல் கதை கேட்டு லாக்டவுனுக்கு முன்னாடி கதை கேட்டது இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிங்கிள் மைண்டட் ஃபோக்கஸ் ஓட இந்த படத்துக்காகவே உயிரை கொடுத்துருக்காரு அதனால தான் இன்றைக்கி நம்ம எல்லோரும் இங்கே வந்திருக்கோம் அண்ட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஒரு படம் என்பது ஒரு ஒரு குழந்தையாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்கு இல்லையா அம்மா அப்பா ஸோ ஒரு அதே மாதிரி ஒரு படத்துக்கு அம்மாவும் அப்பாவும் இருக்குது அந்த அம்மா வந்து டைரக்டர் அப்பா வந்து ப்ரொடியூசர் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி புரியுதுல உங்களுக்கு சந்தோஷமாக அந்த அந்த குழந்தைய வளர்க்கணும் இல்லைன்னா அது சரி வராது ஸோ இந்த படத்தில் நம்ம நமக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டு ப்ரொடியூசராக இருக்குது இல்லைங்களா ஸோ தேங்க் யூ டு போத் ஆஃப் யூ ஃபார் சீங் ஃபார் ஹோல்டிங் நஞ்சில்ஸ் ஹேண்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அண்ட் நான் அவருக்கு மாரல் சப்போர்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அவர் தான் ஐ திங்க் எப்படி சொல்கிறது ஒரு சில ஒரு சில டேரக்டர்ஸ் காஸ்ட் பொழுது இவங்க இல்லையா டேட் இல்லையா சரி அடுத்தது அடுத்தவங்க பார்ப்பாங்க நிறைய பேர் அப்படிதான் தான் வேலை பார்ப்பாங்க அவர் ரொம்ப அடம் பிடிச்சே இல்லை நான் இந்த படம் ஆண்ட்ரியா தான் பண்ணணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு அதனால தான் நானும் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கேன் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு கார்டுனால் ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த படம்லாம் ஷூட் பண்ணும்பொழுது லொக்கேஷனில் ஃபோன் சிக்னலும் கிடையாது ஹோட்டலும் கிடையாது ஏதோ ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தோம் எனக்கு ஞாபகம் இருக்கு யா ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ணும் ஸோ அந்த ஒரு நிஜமான ஒரு காடுக்குள்ளே போயிருக்கோம் அதுதான் நான் சொல்ல வரேன் அண்ட் டெஃபினெட்லி எனக்கு கடவுளை விட காடு தான் கடவுள் ஐ மீன் கோயிலை விட காடு தான் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியும் பிகாஸ் நேச்சர் இஸ் காட் ஃபார் மீ ஸோ அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இந்த படம் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான படம் அண்ட் ஐ ஹோப் தட் எல்லாருக்குமே தேர் ஏபிள் டு சீ த த விஷன் பியாண்ட் த ஃபைட்ஸ் அண்ட் ஆல் தட் அதை தாண்டி இந்த படம் ஒரு ஒரு கருத்தை சொல்லும் ஸோ ஐ ஹோப் த வேர்ல்டு இஸ் ஏபிள் டு சீ தட் அண்ட் நாங்கள் எல்லோரும் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக ஐ ஹோப் திஸ் ஃபில்ம் இஸ் ஆல்சோ சக்ஸஸ்ஃபுல் ஃபார் த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டெஃபினெட்லி ஃபார் நாஜில் அண்ட் தேங்க் யூ டு ஆல் அதர் டெக்னிஷியன்ஸ் சுந்தர் சி பாபு சார் அண்ட் டிஓபி சார் எடிட்டர் ஸ்டந்த் மாஸ்டர் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ மன்னிக்கினு நான் நடுவில் புகுந்துருக்கேன் இந்த படத்தில் அதான் நினைக்கிறேன் இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கேரக்டர் சலீம் கோஸ் வந்து இஸ் வெரி க்ளோஸ் டு மீ அவரை முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்னு ஒரு ஹிந்தி சீரியலில் ஒரு காலேஜ் கேரக்டர் பண்ணியிருந்தார் ரொம்ப அவர் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் கல்கத்தா பேஸ்ட்டு இருந்தார் கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் கல்கத்தாவுக்கும் கனெக்ஷன் அவர் அவங்க அவங்க சிஸ்டர் மூலமாக நான் இராட்டீம் டு சின்ன கவுண்டர்ன்ற படத்தில் வில்லனாக நடிக்கணும் எதுக்கு சார் என்ன வில்லனா ஐயோ நான் பண்ண முடியுமா அதெல்லாம் அப்படின்னாரு உன்னால் முடியும் தம்பி அப்படின்ட்டு அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த கேரக்டர் சொன்ன உடனே ரொம்ப பிடிச்சி போய் ஷூட்டிங்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்துடுவேன் அப்படின் அவருடைய கண்டிஷன் நான் சொல்ல வரேன் ஒரு இட்ஸ் அ வெரி கிரேட் ஆர்டிஸ்ட் சரி வாங்க அப்படின்னு ஷூட்டிங்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங் எந்தெந்த இடத்துலலாம் எடுக்க போகிறோமோ அந்த ஏரியாவிலேயே ஒரு வீடு எடுத்து அவன் தங்க வச்சிட்டான் ஹி வாண்டட் டு லேர்ன் ஆல் த நுவான்சஸ் ஆஃப் த கவுண்டர் கம்யூனிட்டி எஸ் நான் சொல்லிட்டேன் இங்கே கொங்கு தமிழில் தான் பேசணும் ஒரு ஆள் வந்து நம்ம அந்த லொக்கேஷன் மேனேஜர் அவன் வாய் திறந்தாலே கொங்கு தமிழில் பேசுவான் ராஜான்னு உங்களுக்கு தெரியும் அவன் கூட வச்சு அனுப்பி விட்டேன் ஸோ அவங்களுடைய கேரக்டர் என்ன அங்கே போயிட்டு வேஷ்டியை கட்டிட்டு அவங்க மாதிரியே சட்டையை போட்டு ஒரு மாதம் அங்கேயே கிடந்தான் அ டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் ரெண்டாவது இந்த படத்துக்கும் எனக்கும் ஜான் மேக்ஸுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது நான் ஒரு தடவை இவர் என்ன நம்ம படத்தில்ன்னு சொல்லியோ எனக்கு ரொம்ப க்ளோஸியாக அவன் நம்பரு எனக்கு பிடிச்சி உடனே பட ஃபோனில் போட்டு கொடுத்தாரு அப்போ இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் ரொம்ப நேரம் பேசிகிட்ருந்தோம் தான் அந்த சோகமான நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அவ்வளோ அழகாக அன்பா பேசிகிட்டு இருந்தார் அவர் நம்மக்கிட்ட இல்லையேன்னு சொல்லி ஸோ அவருடைய ஆன்மா எப்பவுமே வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் கூட இருக்கும் ஏன்னா இஸ் அவன் இறந்து அவர் இல்லைன்னா கூட இந்த படத்தின் மூலமாக நான் இருக்கிறேன்றதை காட்டுவான் அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச நடிகர் ஸோ அவரெல்லாம் வந்து உண்மையிலுமே வி ஹாவ் டு ரிமெம்பர் திஸ் கை தேங்க்ஸ் ரொம்ப அதிகமாக பேசல இங்கே ஏதோ மெசேஜ் மெசேஜ்னு சொல்கிறாங்க நான் மெசேஜ் போடுறேன் சினிமாங்கிறது மெசேஜ் சொல்கிற ஊடகம் கிடையாது அதில் ஒரு காட்சி ஊடகம் அது ஒரு அனுபவத்தை தான் கொடுக்கும் அந்த அனுபவத்துலேருந்து நீங்கள் ஒன்று எடுத்துப்பீங்க அது அது உங்களுது படைப்பு என்னது அதுக்கெலாம் ரசனை உங்களுது தேர்வு உங்களுது தேடல் உங்களுது அறிவு உங்களுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு நான் பார்க்க ஆவலா இருக்கேன் அவ்வளோதான் நான் எந்த மெசேஜும் சொல்ல மெசேஜ் சொல்லக்கூடாது சினிமாவோட வேலை அது இல்லை நான் நம்புகிறேன் மற்றவங்க எப்படி நம்புகிறாங்கன்னு தெரில அப்படி பார்த்து தர்சகோசிக்கு என்ன மெசேஜ் சொன்னார் அனுபவம் தான் சினிமாங்கிறது ஒரு அனுபவம் தியானங்கிறது ஒரு அனுபவம் அதுபோல் சினிமாங்கிறது ஒரு அனுபவம் அப்புறம் நன்றி சொல்லணும்னா நான் வந்து ஆண்ட்ரியோ அவர்கள் அந்த படத்தோட தொடக்க புள்ளியிலேருந்து இந்த நிமிடம் வரையும் கூட நிற்கிறாங்க ஒரு மோரல் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்புறம் ஹவுஸ் சார் அந்த படம் வந்து கதை சொல்ல சார் நீங்கள் பண்ணணும் செலிங் ஹவுஸ் தெரியும் உங்களுக்கு இந்த லெஜன் தேட்ரு ஆர்டிஸ்ட் சொல்ல போனேன் இல்லை இல்லை எனக்கு தேட்டரே போதும் நான் சினிமா வேணாம் நீ என்ன நான் அங்கே ராஜாவாக இருக்கேன் அங்கே போய் நீ சினிமாவில் கூச்சத்துக்கு வச்சுருவீங்க இல்லை சார் உங்களை எதுவும் இல்லை வேணாம் எனக்கு சினிமாவே வேணாம் நான் தேட்டரில் தேட்டர் தான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா இங்கே நான் ராஜா இங்கே ஆர்டிஸ்ட் ராஜா சினிமாங்கிறத டைரக்டர் மீடியா அங்கே நீ சொல்லணும் நான் எதாவது பண்ணணும் வேணான்னாரு இல்லை சார் நீங்கள் கதை கேளுங்க கதையெல்லாம் கேட்க முடியாதுன்னார் இல்லை சார் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுவேன் இல்லை சார் நீங்கள் பண்ணணும் பண்ணணும்னு கடைசியில் சரி நான் கதை கேட்கல நீ ஒரு வாட்டி கூட பேசணும்னார் சரி பேசுகிறேன்ண்ணா ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பேசி ஆரம்பித்து பேசி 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 அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு என்ன சினிமா தெரியும் அந்த சினிமாவை நான் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கேன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கணும் சரி சார் நான் சினிமாவை நான் நான் எப்படி புரிஞ்சு வச்சுருக்கேன்னா அதை புரிய வச்சேன் அவருக்கு பிடிச்சிருந்துச்சி எனக்கு பிடிச்ச டேரக்ட் ட்ரெஸ் எல்லாம் யாருன்னு கேட்டார் நான் எனக்கு பிடிச்சவங்க யார் சொன்னேன் அப்புறம் தான் ஒத்துக்கிட்டேன் அப்புறமும் கதை கேட்கல சார் கதை கதையில் வேணாம் நீ பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குனாரு சரி கடைசியில் தான் வசனம் மட்டும் என்கிட்ட கேட்டார் நீ எதாவது வாயில் வர்ற டைலாக்லாம் இல்லைன்னா நான் பேச மாட்டேன் சொல்லிக்கோ எனக்கு கொஞ்சம் அது ஒரு ஈகோ ஆகிடுச்சு என்ன அது பேச மாட்டேன் நான் சொல்கிறதா நீங்கள் பேச போகிறீங்கன்னு கடைசி வர நாளைக்கு ஷூட்டிங்னா இன்னைக்கு வர டைலாக் கொடுக்கல எனக்கு ஒரு அந்த ஈகோ வந்துடுச்சு நான் சொல்லிட்டே தான் சார் பேசுவீங்க சரி பார்ப்போம் நீ சொல்ல நான் பேசுகிறேன்னா பார்ப்போம் மறுநாள் வந்தார் டைலாக்லாம் கொடுத்தேன் சரி ஒன்றும் சொல்ல ஒன்றுமே சொல்ல திமிரு அப்படி தான் சொன்னார் பேசிட்டேன் ரொம்ப திமிடு அவனுக்குன்னு சொன்னார் அப்புறம் டப்பிங் முடிஞ்சிச்சு டப்பிங் முடிஞ்சு போகும்போது திரும்ப சொன்னார் இனி பாம்பே பக்கம் வந்துடாத கதை சொல்லிட்டு இருந்தார் சார் இன்னும் படம் பிடிக்கலையாண்ணே இல்லை இல்லை இன்னைக்கு அதிகம் சொல்லாத பாம்பே பக்கம் வராதா டேட் மட்டும் கேளு நான் வந்துடுறேன் ஓகே அதுதான் எனக்கு அவ்வளோ தான் ஏன்னா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அவர் குழந்த மாதிரி அவருக்கு ரொம்ப கோவிச்சுப்பார் அவங்க பயமுறுத்துனாங்க இங்கே அவர் உண்மையாக சொல்ல போனால் அவரோட பர்சனல் மேக்கப் அண்ட் பர்சனல் அந்த லெவலில் உள்ளவங்களாம் பயமுடுச்சி என்ன அவரா ஐயோ உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாதுங்க ஃபஸ்ட்டு படம் முடியாது நாங்கள் இல்லை சார் நான் பண்ணிப்பேன் கலைங்கிறதே அன்பு தானே வெறுப்பு இல்லையே அது என்னால் முடியும் அன்புன்னு ஒன்று இல்லை நம்மகிட்ட சரி தினமும் மொத்தம் கொடுப்பேன் ஷாட் முடிஞ்சாலும் அவர் கட்டி பிடிச்சி முட்டம் கொடுக்கணும் அப்போ தான் அவருக்கு என்ன அது ஒரு குழந்த மாதிரி அவர் சரி அப்படி ஹேண்டில் பண்ணி அப்படியே முடிச்சுட்டேன் மிஸ் பண்ணுறோம் அப்புறம் என்னென்னா ஒரு ஒரு உண்மை ம உண்மையில் அது மறைச்சிட்டேன் அதுக்கு இன்றைக்கி கடைசியாக திட்டி திட்டாரு அவர் தேட்டர் ஆர்டிஸ்ட்டு மெட்ராஸ் தேட்டர்ஸ் அவங்க ஆண்ட்ரி அவங்களும் மெட்ராஸ் தேட்டர்ஸ் தானே ஆ சொன்னேன் சார் அவங்களும் மெட்ராஸ் தேட்டர்ஸ்னே அது ஏன்டா முதல்ல சொல்லணும் இல்லை சார் அந்த டென்சலில் இன்னும் ஒர்க் டென்சல் அதெல்லாம் அதெல்லாம் பெருசாக எனக்கு பரலனு அடமட் அதை முதல்ல சொல்லியிருந்தால் நான் கொஞ்சம் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சுக்கலாம் நான் பேசியிருப்பேன்ல சார் நீங்கள் அவங்க லவ்வர் இல்லை இது நீங்கள் அண்டர்னிஸ்ட் இல்லைடா கொஞ்சம் பேசியிருப்பேன்ல கொஞ்சம் பேசி அது அது எங்கே நாங்களும் ஒரு இதுடா மெட்ராஸ் தேட்டர்ஸ் அவரும் மெட்ராஸ் இங்கே இப்போ ஃபீனிக்ஸ் தேட்டர்ஸ் அவங்க மனைவி ஒரு தர சவாலாக இருப்பாங்க அவங்க அவங்கள பார்த்தாலே காலைல விழுந்துடுவேன் அப்புறம் ஆண்ட்ரியா உண்மை சொல்லப்போனால் இந்த படத்தோட துவக்கத்துலேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் என் கூட அவ்வளோ முறல் சப்போர்ட் அவ்வளோ கடிதமான சூழல்லையும் எங்கூட நின்னாங்க நன்றி ஆண்ட்ரியா அப்புறம் ஜான் மேக் சார் அவர்களுக்கு நன்றி ஆண்டனி சார் அவருக்கும் நன்றி அவர் மென்மையான மனிதர் ஆண்டனி சார் அவரும் ஒரு குழந்தை மாதிரி தான் எனக்கும் அவருக்கு மட்டும்தான் தெரியும் அது ரொம்ப குழந்த அவர் எப்படி ஜான் அது சலீம் சார் ஒரு குழந்தையோ சலீம் ஹவு சார் குழந்தை அவரும் ஒரு குழந்த மாதிரி மென்மையான மனிதர் அப்புறம் தயாபரன் சார் இந்த படத்துக்கு உறுதுணையாக அந்த ஸ்கிரிப்ட் ஆக்டர் பிக்சர்ஸ் தயாபரன் சார் அவருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் அப்புறம் சார் பாலா சீதாராமன் அவங்களோட வரிகளுக்கு நன்றி இசை சி ஆமாம் சுந்தர் சிபு சாருக்கு நன்றி அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய நண்பன் அப்புறம் என்னதான் நம்ம வந்து கனவுகள் அது இதுன்னு இருந்தாலும் ஒரு கலைஞன் வந்து அவனுக்கு உறுதுணையாக வந்து சில நண்பர்கள் அமையவாங்க பண்ண நீ நல்லா தான் பண்ணுற தான் போகிறேன்னு சொல்லுவாங்க அதில் வந்து என் நண்பன் சுரேஷ் பாபு எல்லா இடத்துலையும் என்னை கைவிடாதவன் நண்பன் அப்புறம் வந்து நான் என்ன செஞ்சாலும் அது அவன் ஜால்திரா அடிக்கிறானா இல்லை உண்மையிலேயே நம்ம ஊக்குவிக்கிறானுங்கிற டவுட் வரும் அப்படி ஒரு நண்பன் இருக்கான் சிவானி செந்தில் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் எனக்கே டவுட் வரும் இதே என்ன டயலாக் அது ஜால்திரா அடிக்கிறியா உண்மையிலேயே நல்லா இருக்கணும் அப்படிலாம் நல்லா நல்லாதான் அதுக்கு அவன் எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டான் அதனால எனக்கு பிடிக்கும் அப்புறம் என்னுடைய உதவி இயக்குநர்கள் அவங்க இல்லைன்னா அது இல்லை அவங்க பேரை தனித்தனியாக நான் சொல்லி ஆகணும் ஜெனித் அது வென்னி ஜெனித் அப்புறம் குரு ராமையன் சகாசு அண்ணாமலை அகத்தியன் அய்யனார் அகத்தியன் சேகர் அப்புறம் என்னப்பா பேர் மறந்துச்சு அதை சொல்லிட்டேன் சபேஷ் ஆகாஷ் ஹமேஷ் எல்லோருக்கும் நன்றிப்பா என் கூட நின்னீங்க கடினமான சூழலில் நின்னீங்க உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி சில பேர்கள் மறந்துருக்கல எனக்கு மேடை பயிற்சி அவ்வளோ வராது சும்மா அவ்வளோ ரீட் நினைக்கிறேன் அப்புறம் சினிமா பற்றி இந்த படம் பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா இப்போ ஒரு படைப்பு நாங்கள் முன்னாடி கொடுத்துட்டேன் விரைக்கி வரப்போகுது ஒரு ஒரு நாளில் நடக்கிற சம்பவங்கள் அந்த சம்பவங்கள் கூறவேகளில் ஒரு விஷயம் சொல்கிறேன் இது ஒரு அது இப்போ ரிவீல் பண்ணுமா தெரில நீங்கள் படம் பாருங்கள் ஆனால் இது ஒரு வழக்கமாக ஒரு கிரைம் தில்லர்னு ஒரு ஜேனர் இருக்குது அந்த ஒரு க்ரைம் த்ரில்லர் ஜேனர் நார்மலாக கடந்து போகாது கண்டிப்பாக அது உங்கள் மனசுக்குள்ளே புகுந்து ஒரு ரசவாதம் பண்ணுன்னு நம்புறேன் ஏன்னா ஒரு கொஞ்சம் பதட்டம் இருக்குது ஏன் என்ன பதட்டம்னா அது வெற்றி தோல்வி கலைஞர் வெற்றி தோல்விக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் நான் அதுக்கெல்லாம் பயந்து வரல அது வியாபார வியாபாரியோட பயம் அது ஏன் பயம் இல்லை அந்த பொறுப்பு இருக்குது கண்டிப்பாக நம்ம அதில் காசு போட்டிருக்காங்க அந்த காசு திருப்பி கொடுக்கணுங்கிற பொறுப்பு இருக்குது அதுக்காக வந்து வளைஞ்சி ரொம்ப கலையை வளைக்க முடியாது ஒரு பூட்டை போய் இப்படி தான் பூக்கணும் சொல்ல முடியுமா அது பூக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து சூடிங்க இல்லாட்டா விட்டுட்டு போயிடும் இல்லையா அது போல் தான் கலைஞன் இந்த படம் இதை என்ன சொல்லலாம் என்ன சொல்ல என்னடா மறந்துட்டேன் ஆ நன்றி நன்றி இல்லை அது இல்லை சப்ஜெக்டை பற்றி பேச வந்தேன் படத்தை பற்றி படத்தை பற்றி பேசிட்டு இதாங்க படத்தோட முக்கிய கான்செப்டாக கான்செப்ட்னு இல்லைங்க இது ஒரு அனுபவம் நீங்கள் பாருங்களேன் கான்செப்டுன்னுலாம் சொல்லக்கூடாது சினிமாவை அப்படி சுருக்காதீங்க சினிமாங்கிறது ஒரு அனுபவம் நீங்கள் ஒரு ரோலர் கோஸ்டில் கோஸ்டரில் அப்படி ஏறுறீங்க இறங்குறீங்க அதில் அதை எப்படி விவரிப்பீங்க அது நீங்கள் ஏறி இறங்குனா தான் தெரியும் சினிமா சினிமா கதை கிடையாது சினிமா கதைன்னா நீங்கள் வந்து கதையை நாங்கள் கையில் எழுதி கொடுத்துடலாம்ல நீங்கள் எதுக்கு சினிமா தேட்டருக்குள்ளே வரணும் சினிமாங்கிறது அனுபவம் ஒரு புத்தகம் படிக்கிறோம் ஒரு புத்தகத்தோட நாலு கதை சுருக்கத்தை வச்சுட்டு ஒரு அண்ணா கரீனினா அவன் நீங்கள் முடிவு பண்ண முடியாது அது சிம்பிளா நாலு வரியில சின்ன கதை தான் நீங்கள் அந்த முழு புத்தகத்தையும் படிக்கணும் அந்த அனுபவத்தை அண்ணா கரீனினா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த அனுபவத்தை படிக்கணும் படித்தா தான் தெரியும் அதேபோல் சினிமாவை நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் தெரியும் என்னுடைய பார்வை சரியா தப்பாங்கிறது அது வேற எங்களுடைய பார்வை கூட நீங்கள் உடன்படலாம் உடன்படாமல் போகலாம் அது என்னுடைய பிரச்சனை இல்லை என்னுடைய பார்வையை சொல்ல என்னுடைய படைப்பை அவங்க முன்னாடி கொண்டு வர உரிமை இருக்குது ஏன் இங்கே உப்புமா படம் எடுக்க கூட உரிமை இருக்குது சொல்லுவாங்க அது உப்புமா படம் அது தான் அப்படி எல்லாம் இல்லை நம்ம வீட்டுக்கு வீட்டில் ஒரு குழந்தை கெருக்குனா அது உங்களுக்கு பிடிக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை கிறக்குனால் பிடிக்காது அந்த கிறுக்கல் உங்களுக்கு பிடிச்சது இல்ல அது ஒரு கிறக்கலை எடுத்துக்கணும் புரிஞ்சுக்கலாம் எல்லாருக்கும் அந்த எல்லா உரிமையும் இருக்குது அதை நிராகரிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது அதை தேர்ந்தெடுங்க நிராகரிங்க ஆனால் தப்பாக சரியோ அதாவது மாஸ் ஃபிலிம் மாஸ் சைக்காலஜி மாப் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க மாஸ் சைக்காலஜி வச்சு சினிமா இருக்குது மாப் சைக்காலஜி டிபெண்ட் பண்ணி சினிமா இருக்குது இந்த சினிமா அளவில் என்னென்னா மிரர் இப்போ நான் ஒன்றும் காட்டலை ஒரு கண்ணாடியே பூசி உங்கள் முன்னாடி காட்டுறேன் நீங்கள் பார்த்துட்டு போங்க உங்கள் முகம் அதில் தெரியும் அவ்வளோதான் அந்த மிரர்னால் நான் ரசம் பூசுகிற கண்ணாடியில் ஆழமான தண்ணி சலசலப்பில் தண்ணியில் உங்கள் முகம் தெரியாது ஆனால் ஆழமான தண்ணியில் அது அமைதியான தண்ணியில் உங்கள் பிம்பம் தெரியும் அதோட ஆழத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இந்த படத்தில் அதை நான் அந்த ரசவாத நிகழும்னு நம்புகிறேன் பதட்டம்னா என்ன பதட்டம்னா ஒரு ஃபஸ்ட்டு ப்ரப்போசல் சொல்லும்போது ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா ஒரு பொண்ணு ஒரு ஹைக்கு சிலவங்களுக்கு ஹைக்கு பிடிக்கும் கவிதை பிடிக்கும் கண்ணியம் ஏதோ ஒரு வழி மூலியமாக தான் பொண்ணுட்டே அதை ஃபஸ்ட்டு ப்ரொப்போசல் பண்ணும்போது சின்ன பதட்டமாக இருக்கும்ங்க அதே போல் அங்கே ஒரு மக ஒரு ஹார்ட்டுக்குள்ளே தான் நுழையணும் ஆனால் இங்கே அப்படி இல்லை கலெக்டிவ் ஹார்ட் கலெக்டிவ் மைண்ட் அப்போ இன்னும் கொஞ்சம் பதட்டம் இன்னும் கொஞ்சம் பயம் அதிகம் அந்த பதட்டம் எனக்கு இருக்குது அந்த பயம் இருக்குது ஆனால் நுழைஞ்சிடுவேன் நம்புகிறேன் நுழைஞ்ச ரசவாதம் செய்யும்னு நம்புகிறேன் புரிஞ்சுங்களா அப்புறம் உங்கள் கையில் இருக்குது நன்றி வணக்கம்